பாருங்க, போட் வந்து கார்கள் போகிற போட்டு இது. என்ன வேறு வந்து அணைதல் வேறுங்கோ பெரிய இது வார கார்கள் லொரிகள் எல்லாம் எடுத்துன்னு போகிறது. இதெல்லாம் வந்து முட்டம் வந்து அது முடியாது முட்டம் கிட்ட இருந்தது. எல்லா பஸ்ஸும் கார்கள் பஸ்ஸுகள் லொரி எல்லாம் இதெல்லாம் போகிறது. பாருங்க, கிட்ட வந்து முட்டம் வந்து அந்த கீழே ஒரு பெட்டி மாதிரி இருக்குது. அதில் வந்து அதை போல கொடி இருக்க மாட்டேங்குது. பாருங்க, இந்த அந்த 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 கீழே தானே அந்த கொழு வந்து அந்த அந்த வந்து கிட்ட வந்து பாருங்க. அப்படியே வாகனம் வேறு இங்கே காருகள் வேறு பாருங்க, காருகள். ஒரு காராக வந்திருக்குது, ஒரு காராக வந்திருக்கு, ஒரு காராக போகுது. ரெண்டு ஒரு கார், ரெண்டு கார், மூன்று கார், மூன்று கார் தான் வந்திருக்கு போல. மூன்று காரம் இல்லை போகுது. மூ வரைக்கும் ஒரு கார், போய்க்கு ஒரு காராக வந்தது. இப்போ வேறு திருப்பி வந்து அந்த முட்டி இருக்குது. வேறு திரும்பி இது பண்ணும் பாருங்க. வந்து வெயிட் பண்ணுவாங்க நினைக்கிறேன். இதெல்லாம் பஸ்ஸு லொரியெல்லாம் போகிறது. பார்த்தீங்களா, வெளில போகிறோம் அப்படியே.
இதுக்குள்ள போனால் இது பண்ணலாம். அது எடுக்கிறாங்க, எங்கே போகிறாங்க? யா, எழும்புது பார்த்தீங்களா? பட்டு எழும்பிட்டுது. அந்த அந்த முக்கோணத்தில் எழும்பிட்டு அது இதை மேலே எழும்பினோடனே அது போகுது வலிக்கிட்டு. பார்த்தீங்களா? அப்படியே போகுது பார்த்தீங்களா? அவ்வளோதான் பார்த்தீங்களா தண்ணி ஸ்பீட். அப்படியே சைடில் போயிட்டு அப்படியே போவோம் அங்கால. இப்படியெல்லாம் அந்த பேர் பார்த்தீங்களா? இந்த இதுதான் கொலைன்னு அப்புறம் அப்படியே கொண்டு ரெண்டு மூணு காரை ஏற்றிக்கிட்டு போகுது. நிறைய ஒரு கார் ஒன்று வந்துச்சு. அப்படியே போய்க்கொண்டிருக்கு பாருங்க.